வெல்லட்டும், வெல்லட்டும்.
தையல் சங்கம் வெல்லட்டும்.
ஒற்றுமையின் புகழ்.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. உலக தையல் கலைஞர்கள் தினத்தை ஒட்டி காஞ்சிபுரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட தையல் கலைஞர்கள் பேரணியாக சென்றனர். பிப்ரவரி 28 தேதியான உலக தையல் கலைஞர்கள் தினத்தை முன்னிட்டு நவீன தையல் கலைஞர்கள் சங்கம் சார்பில் காஞ்சிபுரத்தில் 100க்கும் மேற்பட்ட தையல் கலைஞர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணியாக சென்றனர். தையல் கலைஞர்களுக்கு மின்சார மானியம் வழங்கிடவும்,ஓய்வு பெற்ற தையல் கலைஞர்களுக்கு பல்லாண்டாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ரூபாய் 3000 ஓய்வூதியத்தை ரூபாய் 5000 வழங்கிடவும், தொகுப்பு வீடு வழங்கிடவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து காஞ்சிபுரம் காந்தி ரோடு பெரியார் தூண் அருகே மாநில தலைவர் பாபு தலைமையில் 100க்கும் மேற்பட்ட தையல் கலைஞர்கள் பேரணியாக புறப்பட்டு ராஜாஜி மார்க்கெட், ரங்கசாமி குளம் வழியாக கீரை மண்டபம் வரை சென்று பேரணியானது நிறைவு பெற்றது. மேலும் அதன் பின்னர் தனியார் திருமண மண்டபத்தில் நவீன தையல் கலைஞர்கள் சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு விழாவும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் சந்திரகுமார், மாநில பொருளாளர் சீனிவாசன், மாநில ஊடக செயலாளர் தனசேகரன், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன், செயலாளர் ராஜா, பொருளாளர் சிவஜோதி என பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
எத்தனை கோடி இருக்குது, நம்ம வீட்டுல எவ்வளவு சொத்து இருக்குது, சுகம் இருக்கு.
என்னை 21 வயது வரை எங்கள் குடும்பத்தை காப்பாற்ற மிக உறுதுணையாக இருந்த தொழில் தையல் தொழில். அன்று 17 வயதில் நேற்று வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற மாநாட்டிற்கு இந்த சிறுவனை.